அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம மட்டன் ஈரல் வறுவல் வந்து பார்க்க போகிறோம். கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறத்தில் வந்துருச்சு. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா, மட்டன் மசாலா, காஷ்மீர் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ண வச்ச ஈரல் ஆட் பண்ணிக்கலாம். கால் கிலோ. நல்லா மசாலாவோட ஈரல் நல்லா மெர்ஜ் ஆகிட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாம். ஈரல் வந்து ஒரு செவன் மினிட்ஸ் வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம், ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும். இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போது மிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஈரல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நறுக்கி வச்ச கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். ஈரல் வறுவல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.